அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் அப்படியே ஒரு கலக்கு கலக்க போகிறோம். ஒரு பக்கெட்டுக்குள்ளே தண்ணியை வச்சு ஒரு கலக்கு கலக்கணும் அந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கான செய்திகள், நிறைய தரவுகளை நம்ம பார்க்க போகிறோம். ஈராக்குள்ளே நடந்த 2 தாக்குதல், அப்படியே கொஞ்சம் மேலே போனால் சிரியாக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்குதல், அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் வந்தால் காசாக்குள்ளே ஒரு 2 தாக்குதல், அதை சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், பரபரக்கக்கூடிய இஸ்ரேல் ஈரான் எடுக்கப்பட்டிருக்கிற முடிவுகள் என்ன, அமெரிக்கா திடீர்னு உள்ள வந்து ஒரு சமாதான புறா ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. அந்த சமாதான புறாவை வந்து வறுத்து சாப்பிட்டுட்டாங்களா, இல்லை அதை வந்து லைட்டாக தடையை விட்டு திருப்பி அனுப்பியிருக்கிறாங்களா ஈரான் தரப்பில் அப்படின்றதையும் பார்த்துடலாம் நம்ம. ஏன்னா நார்மலாக சமாதான புறானாவே வந்து ஒரு சிலர் சுட்டு சாப்பிட்ருவாங்கல்ல, அந்த மாதிரி வேலைகள் சில சமயத்தில் நடக்கும், அதுவும் நடந்திருக்கிறதான்றதை பார்த்துட்டு இன்னும் நம்ம நிறைய செய்திகளை ரொம்ப கொஞ்சம் விலாவாரியாக டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். நிறைய இன்ட்ரோடக்ஷன்லாம் தேவையில்லை, டைரெக்டாக நம்ம களத்துக்குள்ளே போயிடலாம். தயாராக இருந்துக்கோங்க புல்லட் ப்ரூஃபோட. ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நான் காலையில் உங்ககிட்ட 3 வரைபடங்களை ஷேர் பண்ணியிருந்தேன். இஸ்ரேல் எந்தெந்த நிலைகள் மீது தாக்கல் நடத்தினாங்கன்ட்டு. பட் சேதாரங்கள் எதுவும் நான் குறிப்பிடாதனால ஒரு வரைபடங்கள், மொதல் வரைபடம் என்னென்னா, ஈரான் பக்கத்தில் இருக்கக்கூடிய அல் துவானியா அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது. ஸோ இந்த பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் அவங்களுடைய ஈராக்கினுடைய மிலிட்டரி பேஸும் அந்த இடத்துல இருந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த ஈராக்கினுடைய மிலிட்டரி பேஸில் ஒரு அதாவது 3 பேர் இறந்து போனதாகவும் செவரல் மெம்பர்ஸ் வந்து இன்ஜூர்ட் ஆகியிருக்காங்கன்றதை சொல்லியிருக்காங்க. இந்த வரைபடத்தில் காட்டப்பட்ட பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் பெரிய லவுட் எக்ஸ்ப்ளோசிவ் ஒரு 2-3 தாக்குதல். இரண்டாவது மிகப்பெரிய ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, ஈராக்கில் குறிப்பாக பாக்தாத் பகுதியில் 2 அருகாமையில் நடத்தப்பட்ட தாக்குதல். அதில் குறிப்பாக பாப்புலர் மொபிலைசேஷன் ஃபோர்ஸஸ் PMF அப்படின்னு சொல்லுவாங்க, பாக்தாத் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈராக்கில் அந்த ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 ஏர் ஸ்ட்ரைக் வந்து நடத்தியிருக்காங்க. அதனால் ஏற்பட்ட இழப்புகளை மீண்டும் ஒரு தடவை உங்ககிட்ட பதிவுகளும், நடத்தப்பட்ட தாக்கல் நடக்கும்போது நடந்த பதிவுகளும் உங்களுக்கு 2 பக்கம் நான் போடுறேன், அதையும் நீங்கள் பார்த்துடுங்க. ஸோ இதில் 8 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்லப்படுகிறது. அது கொஞ்சம் தள்ளி 2 இடத்துல தாக்கல் நடத்தினாங்க. கொஞ்சம் தள்ளி இன்னொரு இடத்துல பார்த்தோம் அப்படின்னா IRGCயில் லிங்க் பண்ணக்கூடிய மிக முக்கியமான ஒரு 8 பேர் இறந்து போனதாக அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் சொல்கிறாங்க. இன்னும் ஈரான் தரப்பில் உறுதிப்படுத்தலை. ஏன்னா ஈரான் ஏற்கனவே ஈராக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான கமாண்டர்ஸ் வேறு யாராவது இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக வெளியேறுங்கள் அப்படின்னு 2 நாளைக்கு முன்பே தகவல் கொடுத்து விட்டாங்க. அவங்க அவசர அவசரமாக வெளியேறிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் கூட நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். அவசர அவசரமாக வெளியேற சொல்லிட்டாங்க ஈராக்கில் இருந்து. கரெக்டாக இன்று அப்பயும் ஒரு 4-5 பேர் இருப்பாங்க இல்லையா, அந்த நிலைகள் மீது தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, அந்த சொல்லப்படுறது மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். ரஃபா பகுதியில் தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, ரஃபாவிலையும் கான்யூனிஸ்ட் பகுதியிலும் 2 தாக்கல் நடத்தினாங்க. அந்த 2 தாக்குதலில் 9 பேர் இறந்து போனதாகவும் அந்த 9 பேர்த்தில் 6 குழந்தைகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஹல் குவாடம் பிரிகேடில் இருக்கக்கூடிய ரொம்ப ஒரு முக்கியமான கமாண்டர் ஒருத்தர் வந்து இறந்திருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலை அவங்க தரப்புலையும் உறுதிப்படுத்தியிருக்காங்க, இஸ்ரேல் தரப்புலையும் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ பர்டிகுலராக ஆனால் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டதா அந்த காசா பகுதியில் ஒரு டென்ட்டெல்லாம் அமைச்சு வச்சுருக்காங்க இல்லையா கான்யூனிஸ்ட் பகுதிக்குள்ளார, அந்த பகுதியிலையா அப்படின்றத ஆனால் உறுதிப்படுத்தலை, பட் இறந்து போனதாக சொல்லப்படுகிறது. சரி, இப்போ நம்ம மெயினாக டிஸ்கஸ் பண்ண வேண்டியது அமெரிக்கா ஏன் நாங்கள் தாக்குதல் நடத்தலை அப்படின்றது ஒரு 4-5 டைம் உறுதியாக சொல்லிட்டாங்க. இந்த தாக்குதல் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, இஸ்ரேல் எங்களுக்கு நடத்துகிறதே வந்து கடைசி நேரத்தில் தான் தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ரியல் ஸ்டோரி அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் ரியல் ஸ்டோரியாக எடுத்துக்கிறது எடுத்துக்காத அது உங்களோட பொறுப்பு, ஏன்னா நீங்கள் ரொம்ப டேலண்டடான பர்சனும் கூட. ஆனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, இஸ்ரேல் பொறுத்த வரைக்கும் அந்த தாக்குதலை அவங்க நியாயப்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு இன்னொரு வார்த்தை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது போன்ற தாக்குதலை இனி நாங்கள் நடக்காமல் பார்த்துக்கிறோம். இரண்டாவது, எங்களுடைய படைகள் ஒரு 2500 பேர் பக்கம் இருக்காங்க இல்லையா, அதை நாங்கள் வந்து இப்போதைக்கு வெளியேற்றுற ஐடியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை மாளிகை தரப்பிலிருந்து இன்று அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாங்க. இந்த தாக்குதல் நடந்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, இஸ்ரேல் நடத்தினது எங்களுக்கு அவ்வளோ தெரியாது, அது இல்லாமல் இதுக்கப்புறம் இஸ்ரேல் நடக்காமல் தாக்கல் நடத்தாமல் நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்களுடைய படைகளை நாங்கள் வெளியேற்ற மாட்டோம். குறிப்பாக பாக்தாத் பக்கத்தில் என்ன ஒரு சம்பவம் நடந்து போச்சு அப்படின்னா, ஈராக்கில் ஈராக்கினுடைய மிலிட்டரி ஃபோர்ஸஸ் மீதும் தாக்கல் நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸு யார், ஈராக்கினுடைய மிலிட்டரி ஹெட் குவார்ட்டர்ஸ் மீது ஒரு தாக்குதலை நடத்திட்டாங்க. இப்போ அதில் அவங்களுடைய இராணுவத்துக்கு சம்மந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு சில அதிகாரிகள் இறந்து போனதாக சொல்லப்படுகிறது. என்ன ஒரு சம்பவம் அப்படின்னா, ஒரு 5 நாளைக்கு முன்னாடி அப்படியே கொசு வருத்தி எடுத்து கொயின்னு சுற்றினீங்கன்னா ஒரு ரிமைண்டர் பண்ணி பாருங்கள், ஈராக்கும் அமெரிக்காவும் செக்யூரிட்டி கேரண்டிக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. இந்த செக்யூரிட்டி கேரண்டிக்கான அக்ரிமெண்ட் என்ன அப்படின்னா, ஈராக்கினுடைய நிலைகளை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் தீவிரவாத செயல்களிலிருந்து முழுமையாக உங்களை பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கக்கூடிய தீவிரவாத செயல்களை பாதுகாக்கிறத விட வெளியிலேருந்து இஸ்ரேலேருந்து தாக்கல் நடத்தும் போது நீங்கள் என்ன எங்களுக்கு செக்யூரிட்டி கேரண்டி சைன் பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுமா இல்லாத அந்த இடத்துல. நம்ம அது கூட நான் ஒரு பெரிய ஒரு ஹிஸ்ட்ரியை உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு இருக்கக்கூடிய படைகளை வெளியேற சொன்னாங்க. ஆனால் அதே ஈராக் வந்து இன்றைக்கி பார்த்தோன்னா அமெரிக்கா கூட வந்து செக்யூரிட்டி கேரண்டிக்கு சைன் பண்ணியிருக்காங்க, என்ன ஒரு சேஞ்சஸ் அப்படின்லாம் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஞாபகப்படுத்தி பாருங்கள். இப்போ கரெக்டாக அந்த கேள்வி வரும் இல்லையா, என்ன சார் நீங்கள் சைன் பண்ணி ஒரு 4-5 நாள் கூட ஆகலை, தாக்கல் நடத்தியிருக்காங்க அப்படின்ற ஒரு குறைகள் வர்றதுனால அமெரிக்கா ஓடி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நோ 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 நோ, அவங்களுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை, அவங்களுக்கு எங்களுக்கு தெரியாது, என்ன ஜோர்டனுடைய நிலைகளை பயன்படுத்துகிறேன்னு சொன்னாங்க, சரி ஓகேன்னு சொன்னோம், பட் இங்கே தான் தாக்கல் நடத்துவாங்கன்னு முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியுது. What a shame, பார்த்துக்கிறவங்கள மிரட்டிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஈராக்குக்கு ஒரு ஆர்டரில் சொல்லிட்டாங்க. இப்போ புரிஞ்சுதா ஏன் அமெரிக்கா வந்து நாங்கள் தாக்கல் நடத்தலை அப்படின்ற ஒரு காரணத்தை சொன்னாங்கன்னா, இந்த காரணத்தையும் இல்லாமல் குறிப்பாக ஈரானில் இருக்கக்கூடிய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீதும் ஒரு தாக்குதலை முயற்சி எடுத்தாங்க. கடைசி வரைக்கும் அந்த தாக்குதல் யாருன்னு கண்டுபிடிக்கவே முடியல. அந்த சின்ன மினி ட்ரோன் கூட இந்த பக்கம் வந்து கிடைக்கல. ஈரான் தரப்பில் என்ன ஒரு டாய்ஸ் அனுப்பி விளையாடிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அதற்கு இஸ்ரேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு அவங்களுக்கு கிட்டத்தட்ட யாருக்கு இஸ்ரேலுக்கு 1 பில்லியனுக்கு மேலே இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. எங்களுடைய காஸ்ட் வந்து ரொம்ப கம்மி. ஆனால் அதே வந்து அவங்க அனுப்பின அந்த டாய்ஸ் மூலிமா ஒரு தாக்கல் நடத்தினாங்கல்ல, அதெல்லாம் நத்திங், காஸ்ட்டு கம்பேர் பண்ணும்போது ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு சில அமெரிக்க ஊடகங்கள் இல்லை அவங்க S-400 போன்ற டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து சீர்குலைச்சிட்டாங்கன்ற மாதிரி இமேஜை வெளியிட்டிருந்தாங்க. அதை கூட உங்கள்கிட்ட நான் ஆர்கே சேனல் சொல்லியிருந்தேன். இல்லை அது இங்கே எடுக்கப்பட்ட இமேஜ் இல்லை, கிரீமியாவில் ரஷ்யானுடைய ஏர் டிஃபென்ஸ் தாக்கல் நடத்தினாங்க ஒரு 3 நாளைக்கு முன்னாடி. அந்த இமேஜை எடுத்து இஸ்ரேல் ஈரான்கள் இருக்கக்கூடிய முக்கிய வான் பாதுகாப்பு சாதனங்களை தகர்க்கப்பட்டதாக சொல்லப்பட்ட செய்தியும் அது ஃபேக் தான், அது இல்லை அப்படின்ற ஒரு தகவலை வந்து உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ இந்த சம்பவத்தெல்லாம் தாண்டி அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, போதும் இந்த விளையாட்டு செய்திகளை இதோடு நம்ம நிறுத்திக்கலாம். இப்போ ஈரான் வலிக்காத மாதிரி இஸ்ரேலை தாக்கல் நடத்திட்டாங்க, பெரிய சேதாரம் இல்லை. இப்போ இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு கண்ணுக்கே தெரியாத UFOவை, அதாவது ஏலியன்களை ரெண்டு அனுப்பி, ஏன்னா ஏலியன்கள் தான் இன்னும் சிக்கலை கிடைக்கவே இல்லைங்க. என்ன தாக்கல் நடத்தினாங்க, அதுக்கான பேர் பார்ட்ஸ் என்ன, இவங்க எதை சுட்டு வீழ்த்துனாங்க, ஒரு மர்மமாகவே இருக்கிறது. ஈரானுக்கும் மர்மமாகவே இருக்கிறது. அந்த மர்மத்துக்கான முடிச்சுகள் இன்னும் அவிழப்படவில்லை. ஸோ அதனால் எல்லாமே சரியாக போச்சு. அவங்களும் உங்களை மிரட்டிட்டாங்க, நீங்களும் கொஞ்சம் பதற்றமாயிட்டீங்க, அவங்களும் பதற்றமாயிட்டீங்க. கூல் டவுன் கோட்டசாமிங்களே, கூல் டவுன் கூல் டவுன், கொஞ்சம் இதுக்கப்புறம் அப்படியே வருடி விடுறாங்க. யார்? ஈரானியும் இந்த பக்கம் இஸ்ரேலையும் அமெரிக்கா வந்து வருடி விடுவதாக சொல்லுறாங்கப்பா. அவங்க தான் பெருமையாக அவங்களுடைய ஊடகங்களில் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இவங்க என்ன தான் அவங்க வருடி விட்டாலும் சரி, வருடி விடலனாலும் சரி, ஒரே ஒரு செய்தி மட்டும் உங்ககிட்ட சொல்கிறேன் பாருங்கள். நெதன்யாகு அவர்கள்கிட்ட ஒரு பேட்டி ஒன்று எடுக்கிறாங்க. அந்த பேட்டியில் உங்களை தூங்க விடாமல் செய்கிற நாடு எதுவாக இருக்கும், இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு செக்யூரிட்டி த்ரெட்டு, கொஞ்சம் உங்கள் கனவுகளை கலைக்கின்ற தூங்க விடாமல் இருக்கக்கூடிய நாடுகள் எது அப்படின்னு ஒரு 3 நாடுகள் எனக்கு லிஸ்ட்டு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கப்பட்டதுக்கு நெதன்யாகு அவர்கள் வந்து ஈரான், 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 அது 3 நாடும் அதுதான் ஒரே ஒரு வார்த்தையில் முடிச்சிட்டாரு. சொன்ன அந்த வார்த்தை பொருள் வந்து அமெரிக்கா சொன்ன மாதிரி இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப கூல் டவுன் ஆகிடுவாங்களா அப்படின்றத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. வாய்ப்புகள் இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது இன்று வந்து ஈரான் தரப்பில் பெரிய அளவுக்கு இழப்புகள் இல்லை, இது கொஞ்சம் அமைதியாக போகலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தாலும் ஈராக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு இனி இன்னும் ஈரான் தரப்பில் எந்த கண்டனங்களும் தெரிவிக்கல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், இல்லை அமைதியாக விட்டுட்டு போயிடுறாங்களா அப்படின்ற மாதிரியும் பார்க்கலாம். ஏன்னா இப்போதைய நிலைமைக்கு நான் கெஸ் பண்ண வரைக்கும் ஈரான் வந்து கொஞ்சம் அடுத்த கட்ட யுத்தங்களை அவாய்ட் பண்ணிடலாம், வேண்டாம், கொஞ்சம் அமைதியாகவே போகலாம். ஏன்னா ஈராக் ரெசிஸ்டன்ஸை வைத்தே நம்ம கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஈரான் டைரெக்டாக நடத்தணும் அப்படின்னா சேதாரங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாகும். ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டெவலப் ஆகிட்டு பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் பண்ணி நிற்கிறாங்க. ஏன்னா திரும்பி பொருளாதார தடை வேறு போட ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, அதனால் ஈரான் அவாய்ட் பண்ணுறாங்கன்ற மாதிரி என்னுடைய அனுமானத்தின்படி இது வந்து நான் நினைக்கிறேன். நான் இருந்தாலும் இஸ்ரேல் வந்து அதில் விடுற மாதிரி தெரியாது. அந்த ஒரு சாக்கை வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறாங்கன்றது தான் இனி வரும் காலங்கள் தெரியும். ஆனால் அமெரிக்கா வந்து முழுமையாக நம்புகிறாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக காலை வந்து இஸ்ரேலுடைய காலை வேகமாக கிள்ளிட்டு மேலே அந்த பக்கம் வந்து கூல் டவுன் கூல் டவுன், தாக்கல் நடத்தாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்வாங்க. அந்த கிள்றதுக்கான அர்த்தங்கள் உங்களுக்கு புரிஞ்சிடும் நம்மளுக்கு. ஸோ அதுக்கான பின் விளைவுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக அரேஞ்ச் பண்ணிட்டு வாங்க இஸ்ரேல் மூலியமாக. ஆக ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் அமெரிக்கா நிலைகள் மீது யார் தாக்கல் நடத்தினாலும் அதை இஸ்ரேல் மூலியமாக தாக்கல் நடத்தி பழி வாங்கிக்குவாங்க. ஏன்னா அமெரிக்கா நேரடியாக இறங்காது. அந்த ப்ராஸ்பரிட்டி கார்டியன், அந்த ரெட் சீ கடல் பகுதியில் ப்ராஸ்பரிட்டி கார்டியன் ஒரு ஆப்ரேஷனை ஹெமினி ஹவுதிகளுக்கு எதிராக தொடங்கப்பட்ட ஆப்ரேஷன் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது பிக்கஸ்ட் ஃபெயிலர். இந்த காலத்தில் அமெரிக்காவோட மூக்குடைக்கப்பட்ட ஒரு சம்பவம் எது அப்படின்னா, அந்த ரெட் சீ கடல் பகுதியில் எமினி ஹவுதிகளுக்கு எதிராக அவங்களால ஒன்றுமே செய்ய முடியல. இப்போ ஏன் ஒரு வாரமாக தாக்கல் நடத்தலை அப்படின்னா, ஈரானுடைய ஸ்பை ஷிப் அங்கே பெரிய தகவல்களை கொடுத்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வைத்து தாக்கல் நடத்தினாங்க. அந்த ஸ்பை ஷிப்பை இஸ்ரேலிருந்து ஹேக் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதனால் திரும்பியும் ஈரானில் போய்ட்டு ரெடி பண்ணிட்டு வந்தால் மட்டும்தான் மீண்டும் எமினி ஹவுதிகள் தாக்கல் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போ நம்ம பாலஸ்தீனத்துக்குள்ளே போயிடலாம். பாலஸ்தீனமில் காசாவுக்குள்ளார போயிடலாம். ஒரு சில சம்பவங்கள் காசாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் இரண்டு வீடியோ பதிவுகள் உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன். ஒரு வீடியோ பதிவு நேற்று கூட நிறைய விமானங்கள் மூலியமாக மேலேருந்து பாராசூட்டில் போடுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களோட கோரிக்கைகள் என்னவென்றால், ஏன் கடல் பகுதியை ஒட்டி போடுறீங்க, இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் நிலப்பரப்புகள் நிறையா இருக்கிறது, நிலப்பரப்புகளில் போட்டிங்கன்னா பிரச்சனையே இல்லை, நிலப்பரப்புகளை விட எங்களோட உயிர்களை அடமானம் வைத்து நாங்கள் நடுக்கடலில் நிறைய கடல் பகுதி உள்ளே போயிட்டு அதை எடுத்துகிட்டு வர சூழ்நிலையாக இருக்கிறது, நிறைய பொருட்கள் நனைஞ்செல்லாம் வேஸ்ட்டாக போகுது, தொடர்ந்து நிறைய பொருட்கள் வந்து கடல் வழியாக தான் போடுறாங்கன்ற ஒரு வீடியோ பதிவு. இன்னொன்று என்னதான் இருந்தாலும் அந்த மழலை பருவம் இருக்கு இல்லையா, மழலை பருவங்களுக்கு பெருசாக அந்த இது தெரியாது. அது வந்து உயர் மின்னழுத்தம் கொண்ட கம்பிகள் இரண்டு, அந்த உயர் மின்னழுத்தம் கொண்ட இரண்டு கம்பிகளில் எவ்வளோ ஜாலியாக உட்காந்துட்டு அப்படியே ஆடிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அந்த அந்த போர்க்களம் இது எல்லாத்தையும் தாண்டி, இழப்புகள் எல்லாத்தையும் தாண்டி அந்த குழந்தைங்க அப்படியே ஜாலியாக விளையாடிட்டு இருக்கிற அந்த 2 பதிவுகள் பெரிய அளவுக்கு இருந்தது. ஸோ அதை உங்ககிட்ட காட்டணும்னு நினச்சேன். ஹெஸ்புல்லா என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலினுடைய 5 பொசிஷன் மீது ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த மலைகளை ஒட்டி அப்படின்னா அந்த பார்டர் பகுதியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே ஒரு தாக்கல் நடத்தியிருந்தாங்க. பதிலுக்கு இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, லெபனானுக்குள்ளார டெப்த்தாக 2 தாக்கல் நடத்தினாங்க. ஸோ மாறி மாறி 2 தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கு இது ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. சவுதி அரேபியா நார்மல் டைஸுக்கு, அதாவது நார்மல் ரிலேஷன்ஷிப்பை இஸ்ரேலுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் ஏற்படுத்துவதற்கு ஃபைனல் முயற்சியில் இருக்கிறாங்க அப்படின்றத கேள்விப்பட்டிருக்கேன். ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். என்ன காரணம்னா, ஆல்மோஸ்ட்டு படைகள் வெளியேறிட்டாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பணைய கைதிகளை தான் விடுவிக்காமல் இருக்கிறாங்க. அதனால தான் கத்தாரில் இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹனியன் அவர்கள் கூட இப்போ ரீசெண்டாக எங்கே போனார்னா துருக்கிக்கு போயிட்டு எர்டோகன் அவர்களை பார்த்துருக்குறாங்க. அதுவும் இன்னொரு குறிப்புகள் என்ன சொல்லப்படுகிறது என்றால், சவுதி, கத்தாரு இவங்கெல்லாம் சேர்ந்து, கட்டார்லாம் சேர்ந்து பெரிய ப்ரெஷர் கொடுக்குறாங்க ஹனியன், அதாவது ஹமாஸினுடைய தலைவருக்கு. ஒன்று, பணைய கைதிகளை விடுவீங்க, இல்லையா போரை முடிவு கொண்டு வாங்க, நீங்கள் விடுவிச்சிங்கன்னா நாங்கள் போர் முடிவு கொண்டு வரோம். அப்போ அவங்களாலாம் பிரச்சனை இல்லை, உங்களால் தான் பிரச்சனை, அப்படி இல்லை நீங்கள் கட்டாரை விட்டு வெளியேறிடுங்கன்ட்டு ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரெஷரை பிரச்சனைக்காக தீர்ப்புறதுக்காக தான் ஊடகங்கள் சொல்கிறாங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு, துருக்கிக்கு போயிருக்கிறார். துருக்கிக்கு போயிட்டு அங்கே இதுக்கப்புறம் அவங்களுக்கான பாதுகாப்புகள் மீதி எல்லாமே ஸ்டே பண்ணுவதற்கான அரேஞ்ச்மெண்ட் கொடுக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. பட் அவர் தைரியமாக போய் அங்கே இருக்கணும். ஏன் அப்படின்னா, கட்டாரை விட துருக்கியில் சேஃபாக அப்படின்னா சேஃப்லாம் கிடையாது. ஏன்னா அங்கே ISISனுடைய தலைமையிடமே எங்கே இருக்குன்னா துருக்கியில் தான் இருக்குது. அதை அவர் வந்து மறுத்தா கூட சரியே, அங்கே இருக்கக்கூடிய தலைமையகங்கள் வந்து அங்கே தான் இருக்கிறது. இன்றைக்கி காலைல கூட இன்னொரு சம்பவம் நடந்தது. சிரியாவுக்குள்ளார ISIS தீவிரவாதிகள் ஹமாஸுக்கு தொடர்புடைய ஒரு சில 4-5 நபர்கள்ல ஒரு 30 பேர் சம்மந்தப்பட்ட நபர்களை வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்கன்ற மாதிரியான தகவல்கள் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ சப்போஸ் அவர் ஹனியன் அவர்கள் வந்து இங்கிருந்து அங்கே போய் தங்க வச்சுட்டாங்க அப்படின்னும் போது இன்னும் இஸ்ரேலுக்கான வேலை வந்து ரொம்ப ஈஸியாகிடும். ஏன்னா அங்கே ISIS தாக்குதலாக இருக்கட்டும், மீதி அப்படி இல்லைனாலும் உள்ளேயே பார்த்திங்க அப்படின்னா துருக்கிக்குள்ளாரியே குர்திஸ் ரீஜனில் இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக துருக்கிக்கு எதிராக குர்திஸ் ஒரு சில வேலைகள்லாம் செய்கிறாங்க, அடிக்கடி தாக்கல் நடத்துகிறாங்கல்ல, அவங்களுடைய ஊடுருவலும் நிறைய இருக்கிறது துருக்கிக்குள்ளார. ஏன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட 30 பேர்த்துக்கு மேலே கைது பண்ணாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கூட உங்களுக்கு சொல்கிறேன்.
ரஷ்யாவுக்குள்ளார அந்த மியூசிக் ஹாலில் நடத்தப்பட்ட தாக்குதல், அது ISIS தீவிரவாதிகள் தான் தெரிஞ்ச உடனே துருக்கி என்ன பண்ணுறாங்க, அதிரடியாக வேட்டை நடத்தி ஒரு நைட்டுக்குள்ளார 30 பேர்த்த கைது பண்ணுறாங்கன்னும் போது துருக்கிக்கு தெரிஞ்சிருக்கும் எங்கெல்லாம் இருக்கிறாங்கன்றது துருக்கி கரெக்டாக தெரியும். இது எப்படி நம்ம லோக்கல் பாஷையில் சொல்லணும் அப்படின்னா, இப்போ லோக்கல் காவல்துறைங்களுக்கெல்லாம் ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுப்பாங்க. இப்போ அந்த போலியாக அந்த சரக்கு விற்கிறவங்க அதெல்லாம் வந்து பிடிங்க பண்ணால் ஒரே நைட்டில் 20-30 பேர் டக்குன்னு பிடிச்சி வந்து அடைச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், போலீஸுக்கே தெரியும் யார் யார் எங்கெங்கே விற்கிறாங்கன்றது தெரியும், தெரிஞ்சு விட்டு வச்சுருப்பாங்கல்ல. அந்த மாதிரி தான் துருக்கிலையும் எந்தெந்த IS தீவிரவாதிகள் எங்கெங்கே இருக்காங்கன்றது அவங்க கண் கூட தெரியும். அதனால் சப்போஸ் இந்த ஒரு முடிவு வந்து மறைமுகமாக இஸ்ரேல் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறது, மேபி அவரை இங்கிருந்து அங்கே அனுப்புவதற்காக ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்களான்ற ஆங்கிளில் கூட பார்த்துடலாம். சவுதி அரேபியாக்கிட்டையும் கட்டார்கிட்டையும் அமெரிக்கா ஒரு ப்ரெஷரை கொடுத்து நீங்கள் இங்கேருந்து வெளியேற்றுங்க, அவர் அங்கே போய் ஸ்டே பண்ண வைங்கன்ற ஆங்கிள்லையும் பார்த்தலாம். ஏன்னா சமீப காலமாக இஸ்மாயில் அனியன் அவர்களோட இழப்புகள், அவரோட குடும்பத்தை சார்ந்த இழப்புகள் இருக்கு இல்லையா, 3 பசங்க பேரனுங்களை இழந்துட்டார். அது இல்லாமல் அவங்க பொண்ணோட ஹஸ்பண்ட், அதாவது இவரோட மருமகன், அவரையும் வந்து இழந்துட்டார் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி. அவரோட இழப்புகள்லாம் தாண்டி அவர் அங்கே போய் ஸ்டே பண்ண வச்சுட்டாங்க அப்படின்னாங்கன்னா இன்னும் அவர் எந்த அளவுக்கு சேஃப் அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் அமெரிக்காவுடைய இன்னொரு மாஸ்டர் பிளான் அப்படின்ற மாதிரி ஊடகங்கள் சொல்லப்படுகிறது. மேபி அவர் துருக்கி கிளம்பி போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய தென்படுகிறது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது. சவுதி, இஸ்ரேல், அமெரிக்கா நார்மல் ரிலேஷன்ஷிப்பை கொண்டு வர போகிறாங்கன்ற தகவல் சொல்ல வந்து நான் இந்த தகவலெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய ஒரு தருணம் ஏற்பட்டு விட்டது. இதை நான் ப்ரிப்பேர் பண்ணல, அப்படியே திடீர்னு யோசனை வந்தது. அது இல்லாமல் உக்ரைனுக்கும் இஸ்ரேலுக்கும் 95 பில்லியனுக்கான எய்டை வந்து கொடுப்பதற்காக இன்றைக்கி ஓட்டெடுப்புகள் நடக்கப்பட்டது. நான் அமௌண்ட்டு காலையில் எவ்வளோன்னு சொல்லலை, 95 பில்லியன் கொடுக்குறாங்க. இன்னும் ஒரு 2-3 ஓட்டெடுப்பில் அதுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். அது வந்து கிளியராக போய் யாருக்கு கொடுக்க போகிறாங்க, இல்லை கொடுக்காம ஏதாவது பிடிச்சிடுறாங்களா என்னன்னு தெரியல. பட் இப்போதைக்கு 95 பில்லியனுக்கான எய்டு கொடுப்பதற்கான திட்டங்கள் ஆல்மோஸ்ட் மசோதா எல்லாமே சைன் பண்ணியிருக்கிறாங்க. இஸ்ரேலுக்கு மட்டும் கொடுக்க போகிறாங்களா இல்லை உக்ரைனை கழட்டி விட போகிறாங்களான்றது நம்மளுக்கு பொறுத்து இருந்தால் தெரியும். ஈரான் என்ன பண்ணுறாங்க, தனது நிலைகளை பாதுகாத்து கொள்வதற்காக இன்னொரு 15 நாளைக்குள்ளார கிட்டத்தட்ட 24லிருந்து 30 Su-35 போர் விமானம் ரஷ்யா கிட்டேருந்து அவசர அவசரமாக வந்து இறக்குமதி பண்ணுறாங்க. முழுமையாக தன்னை பாதுகாத்து கொள்வதற்காகவும் ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய வான்வெளி சாதனங்கள், வான்வெளி தடுப்பு சாதனங்கள் S-300 மீது எல்லாத்தையும் கொண்டு வந்து இறக்குறாங்க. காரணம் என்னவென்றால் அவங்க முழுமையாக நம்புறாங்க, நிச்சயம் இஸ்ரேல் தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறதுன்னு இருக்காங்க. கரெக்டாக இவங்க வந்து இறக்கிறதுக்கும் இன்று பிளிங்கன் அவர்கள், அமெரிக்கா ஸ்டேட் செக்ரட்டரி ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் ஒரு டைலாக் ஒன்று சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, 3 நாடுகள், ஒன்று ஈரான், இன்னொன்று வடகொரியா, இன்னொன்று சீனா. இந்த 3 நாடுகள் தான் ரஷ்யாவுக்கு பின்புலமாக இருந்து நாங்கள் போடப்படுகிற பொருளாதார தடைகள் எல்லாத்தையும் வந்து இந்த அளவுக்கு முடிச்சிட்டாங்க. ஸோ நாங்கள் இனி என்னோட நடவடிக்கைகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருக்க போகிறது, குறிப்பாக இந்த 3 நாடுகளுக்கு எதிராக அப்படின்றதை சொல்லிட்டு ரஷ்யா மீது இன்னும் நாங்கள் நடவடிக்கைகள் கடுமையாக்க போகிறோம். எங்களுடைய வாட்டர் லிங்க் சோர்சஸ் அப்படின்னா டெக்சாஸில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அந்த வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் அங்கே எல்லாமே எப்படின்னா இங்கே மாதிரி இல்லாமல் எல்லாமே ஆன்லைன் ரிசோர்ஸ் மாதிரி ஒவ்வொரு வீடும் எத்தனை லிட்டர் யூஸ் பண்ணுறாங்களோ அந்த பேஸ் பண்ணி தான் அவங்களுக்கு பில் எல்லாமே வரும். நம்ம கரண்ட் பில் இருக்கிற மாதிரி தான் அங்கே டெக்சாஸில் இருக்கும். இப்போ என்னாச்சு அப்படின்னா திடீர்னு உள்ளே பூந்து ஹேக் பண்ணிட்டாங்க, எல்லாமே கொலாப்ஸ் ஆகி போச்சு. இந்த ஹேக் பண்ணது இன்னும் அவங்களால ரெக்கவரி பண்ணவே முடியல. திடீர்னு அமெரிக்கா போய் யாருன்னு சொல்லிட்டு பைனாக்குலரை வச்சு தேடி உருட்டி உருட்டி பார்த்துருக்குறாங்க. பார்த்தா ரஷ்யா அங்கேருந்து இங்கே வந்து ஹேக் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல வேலை சீனாவை கொண்டு வந்து இங்கே சேர்த்தல. ரஷ்யா இந்த அளவுக்கு ஹேக் பண்ணுறாங்கன்னா யாரோட உதவியோட பண்ணுறாங்க? சீனானோட உதவியோட பண்ணுறாங்க. ஓஹோ, எத்தனை நாள் நாங்கள் விட்டு வச்சதுக்கான பிறவி பலனை நீங்கள் எங்களுக்கே கொடுக்குறீங்களா அப்படின்னு தான் இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கோபம் வந்திருக்கிறது. அமெரிக்கா தரப்பில் இன்னொரு டேட்டாவும் சொல்கிறாங்க. குறிப்பாக சீனா பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜனவரி டு மார்ச்சுக்குள்ளார மறுபடியும் தனது ஏற்றுமதி அதிகம் பண்ணியிருக்காங்க. 28.528 million ton of oil Russia கிட்ட வாங்கியிருக்காங்க. 17.9% அளவுக்கு வாங்கியிருக்காங்கன்னும் போது நாங்கள் ஸ்ட்ரிக்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் சொன்னாங்க. இதுதான் நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கே கொஞ்சம் ஒரு ஓரமாக சிரிப்பு வந்துருச்சு. என்ன காரணம்னா, எனக்கேன்றது கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது, நம்ம ஒரு அது என்ன பண்ணுறது, ஒரு ஃப்ளோவில் வந்துச்சு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சீனாவும் பெலாரஸும் சேர்ந்து பாகிஸ்தானுக்கு ஒரு சில காம்போனன்ட் வந்து டெலிவரி பண்ணிகிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் மிசைல் ப்ரோக்ராமுக்கு மிகப்பெரிய அளவுக்கு உதவி செஞ்சிட்ருக்காங்க. அதற்காகவும் நாங்கள் தடை விதிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் யாருக்கு ஏற்கனவே என்ன பண்ணுறாங்க, பாகிஸ்தான் வந்து சீனா கிட்ட வாங்கக்கூடிய அந்த மிசைல்ஸுக்கு தேவையான காம்பவுண்ட் எல்லாமே வந்து ரொம்ப வேஸ்ட்டு, ஒன்றுமே வேலை செய்யலை, எல்லாமே டூப்ளிகேட்டு கொடுத்து ஏமாற்றிட்டாங்க. நாங்கள் வந்து சீனா கிட்ட இருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணுறோம், நாங்கள் திருப்பி கொடுக்கலான் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ தான் 1.5 மாதத்துக்கு முன்னாடி ராணுவ அவங்களுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் தனது வேதனையை தெரிவிச்சிருந்தார். அதனால் நீங்கள் தடையெல்லாம் கொடுக்க தேவையில்ல, நீங்கள் இந்த தடை விதிக்கலைனாவே போதும், சீனாவோட இங்கே வந்தாவே போதும், அவங்க ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும். இந்த இடத்துல தடை விதித்து பாகிஸ்தானை காப்பாற்ற நினைக்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தடை விதிக்கிறோம் பாகிஸ்தானுக்கு இந்த மிசைல் ப்ரோக்ராம் உதவி செய்கிறதுக்காகன்றாங்க. இது வந்து மறைமுகமாக சீனாவுடைய மிசைல்ஸ் வராமல் தடுத்து உதவி செய்கிறாங்கன்னு தான் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா பாகிஸ்தானுடைய புலம்பல் அது மாதிரி இருந்தது. நான் ஏற்கனவே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இதில் ஜெலன்ஸ்கியோட புலம்பலும் நம்ம சேர்த்து உங்ககிட்ட சொல்லிடுறேன். காரணம் என்ன, ஜெலன்ஸ்கி வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டார், இஸ்ரேலுக்கு எந்த அளவுக்கு வெஸ்டர்ன் நாடுகள் ஓடி ஓடி போய் காப்பாற்றுறாங்க, அப்படியே பார்க்கும்போதெல்லாம் கண்ணெல்லாம் பூரிப்பாக இருக்குது. ஆனால் எங்கள் நாடுன்னு வரும்போது நாங்கள் கெஞ்சுறோம், கூத்தாடுறோம், என்னன்னாலும் பண்ணுறோம். டெய்லி ரெகுலர் ஆக்டிவிட்டியால் அழுது அழுது இப்படி இப்படி அழுது இப்படி அடிச்சேன்னா அந்த தண்ணி போய் கேமராவை நனைஞ்சு அப்படி மறைஞ்சு போகிற அளவுக்கு நான் வேதனையை வெளியிட்டு நான் கேட்குறேன். ஆனால் இந்த பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் கொடுக்குறேன், அதான் கொடுக்குறேன்ற மாதிரி கதைகளை விட்டுட்டு இருக்காங்க. அது இன்றைக்கி சொன்ன கதை இன்னும் ஒரு மனவேதனை மனது புண்படுத்தி விட்டதாக சொல்லப்படுகிறார் ஜெலன்ஸ்கி அவர்கள். காரணம் என்னவென்றால், ஜெர்மனி இருக்காங்கல்ல, ஜெர்மனி வந்து லாங் ரேஞ்ச் டவுரஸ் மிசைல்ஸ் வந்து ஏன் கொடுக்கல, அப்படின்னு கேட்கப்பட்டதுக்கு அவங்களுடைய டிஃபென்ஸ் தரப்பை என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை, ட்ரம்ப் அவர்களோட பேச்சு கொஞ்சம் சரியில்லை, திடீர்னு நாளைக்கு ட்ரம்ப் வந்து எங்களை கை கழுவி விட்டுட்டாருன்னா நாங்கள் பாட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு, ஏன்னா ஜெயிச்சு வந்துட்டாருன்னா நாங்கள் பாட்டு எல்லாத்தையும் உக்ரைன் கொடுத்துட்டு உக்ரைன் யூஸ் பண்ண தெரியாமல் எல்லாமே வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் நாங்கள் எங்களை எப்படி பாதுகாக்கிறது? நேராக ரஷ்யா கொடுக்கணும், எங்கள் நாட்டுக்குள்ளே வந்துட மாட்டாங்க. அதனால் நாங்கள் எங்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை விட போனதுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, 2025 உலகத்திலே வலிமை மிக்க நாடுகளாக நாங்கள் மாற போகிறோம், எந்த ஒரு நாடுமே எங்களை தாக்குதல் நடத்துவதற்கு பயங்கர ஒன்றும் இல்லை, 1000 தடவை யோசனை பண்ணுற அளவுக்கு நாங்கள் நாடுகள் நடத்துகிறோம். ஒரே ஒரு ஐடியா மட்டும் கொடுத்துட்றேன், உக்ரைன் ஜெயிக்கணும் அப்படின்னா உக்ரைனை மிகப்பெரிய அளவுக்கு ஒரு டிஃபென்ஸ் நாடாக வந்து மாற்றினா மட்டும்தான் இப்போ முடியும், பெரிய அளவுக்கான ஆயுதங்களை இறக்கினா முடியும்னு இருக்காங்க. இந்த ஐடியாலாம் நீ கொடுக்க தேவையில்ல, இங்கே இருக்கிற சின்ன ஆளு கூட தெரியும். அவர் கேட்குறது என்ன, கொஞ்சம் கொடுத்த ஆயுதங்களை கொடுங்க, நாங்கள் ஏதோ கொஞ்சம் தற்காத்து கொள்ளுகிறோன்னு சொல்கிறோம். அதை கொடுக்காம டைலாக்கை மட்டும் உட்காந்து சொல்லிவிட்டு யாராக இருந்தாலும் டென்ஷன் ஆவாங்க. அதனால ஜெலன்ஸ்கி கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டார். இருந்தாலும் தாக்குதல்கள் ஏதாவது குறைந்ததா என்றால் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. பெரிய ஒரு தாக்குதல் இன்று கூட ரஷ்யாவில் இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. இன்னும் 2-3 பகுதியில் ஒரு பெரிய சம்பவங்களை செஞ்சுருக்கிறாங்க. யார்? ரஷ்யாவுக்குள்ளார ஒரு 50லேருந்து ஒரு 100 ட்ரோன் மேலே அனுப்பியிருக்கிறாங்க. எங்கே? உக்ரைன்லேருந்து ரஷ்யாவுக்குள்ளார நிறைய சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் ஒரு சில முக்கியமான நிலைகள் உள்ளே விழுந்து வெடித்திருக்கிறது. ஸோ சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது ரஷ்யாவுக்குள்ளார. ஆயுதங்கள் ஒரு பக்கம் குறைபாடு இருந்தாலும், ரஷ்யா ஒரு பக்கம் நிலைகள் மீது முன்னேறி கொண்டிருந்தாலும் அப்பப்போ உக்ரைன் அந்த தாக்குதலை வந்து மிஸ் பண்ணாமல் நடத்திட்டு இருக்காங்க விரும்புகிறேன். லாஸ்ட்டாக ஒரு சில பதிவுகளோட நம்ம இந்த வீடியோ பதிவை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒன்று, 2022 தென்கொரியாவும் அமெரிக்காவும் மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம் ஒன்று போட்டுக்கிட்டாங்க. 25 F-35 போர் விமானம் 5.6 பில்லியன் அளவுக்கான ஒப்பந்தங்களை மேற்கொண்டாங்க. அது கூடிய சீக்கிரத்தில் இந்த இயர் எண்டுக்குள்ளே வரப்போகுது. அது இல்லாமல் 2027 இன்னொரு 39 போர் விமானங்கள் வாங்க போகிறாங்க. இதுக்கெல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு இராணுவ பயிற்சி, மிகப்பெரிய ஒரு ட்ரைனிங் கேம்பையும் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க தென்கொரியா. இதற்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்த வடகொரியா என்ன பண்ணிட்டாங்கன்னா, சூப்பர் லார்ஜ் வேரேடை வந்து இன்றைக்கி மிகப்பெரிய அளவுக்கு டெஸ்டிங் எடுத்திருக்காங்க. ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல்ஸு இந்த டெஸ்டிங் எல்லாம் இதுக்கு பேர் வந்து ஃப்ரீடம் ஷீல்டு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க அந்த எக்ஸசைஸ் பேர். இந்த ஃப்ரீடம் ஷீல்டோட பேர் என்னென்னா, அமெரிக்காவையும் தென்கொரியாவையும் ஓட ஓட விரட்ட வேண்டியதான் நம்மளோட முக்கியமான நோக்கம் என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜெலன்ஸ்கி வந்து முழுமையாக நம்புறார். பிரேசிலினுடைய பிரதமர் லூலுவா டி சில்வா இருக்கிறார் இல்லையா, அவர் தான் எங்கள் நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கும் அமைதி ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சுவிஸில் நடக்கப்படுகிற அந்த அமைதி மாநாட்டிற்கு நீங்கள் நிச்சயம் வர வேண்டும் என்று நேரடியாக கோரிக்கை வைத்திருக்கிறார் ஜெலன்ஸ்கி அவர்கள். ஐயா, நீங்கள் உலகத்தில் இருக்கிற எத்தனை பேர்த்தினாலும் கூட்டுவாங்க, எல்லாத்தை விட உங்கள் நாடு அமைதி ஏற்படணும் அப்படின்னா ஒரே ஒரு நாடு ரஷ்யாவை அழைத்துட்டு மீதி யாருமே அழைக்க தேவையில்லை. நீங்களும் ரஷ்யாவும் உட்காந்து பேசுகிறீங்களாவே இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சு போயிடும். அதை விட்டுட்டு முக்கியமான ஆளை மட்டும் விட்டுட்டு உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் கூப்பிட்றீங்க அப்படின்னா இது அமைதி ஏற்படுத்தல, உங்கள் நாட்டை வளப்படுத்தி ரஷ்யாவை தாக்குவதற்கான பிளானில் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு வந்து பிரேசில் ஒத்துக்குமா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஃபைனலாக ஒரு சில குறு செய்திகளோட முடிச்சிடலாம். 2022 எண்டில் யூகே என்ன பண்ணாங்க, 900 மில்லியன் அளவுக்கு ஃபண்டிங்கை ஒதுக்குறாங்க உக்ரைனுக்கு. எதற்காகனா ட்ரைனிங் கொடுப்பதற்காகவும், ஸ்பெஷல் ஆயுதங்கள் கொடுத்தாங்கன்னா அதுக்கான ஃபண்டிங் ஒதுக்கி அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக மட்டும்தான். இந்த ஃபண்டு வேறு எதுக்குமே யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் யூகேல இருக்கக்கூடிய ஒரு ட்ரஸ்ட்டு போயிட்டு அங்கே உட்கார வச்சு அவங்க மேற்பார்வையில் தான் நடக்கணும், மற்றபடி ஃபண்டு ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. இப்போ அந்த ஃபண்டு எவ்வளோ தான் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னா வெறும் 300 மில்லியன் தான் ரிலீஸ் ஆயிருக்கான் ஒரு வருஷமாக. ஏன் அப்படின்னா ஆயுதங்கள் எதுவும் வராதனால ட்ரைனிங் இல்லை, இவங்களும் ட்ரைனிங் கொடுக்க முடியல. அதனால் ஜெலன்ஸ்கி என்ன கேட்குறாருன்னா, ஐயா நீங்கள் வசனங்களை மட்டும் விடுறீங்க, அந்த ஃபண்டு கொஞ்சம் வேறு எதுக்காவது கொடுக்குற மாதிரி பண்ணுங்கள், கொடுக்குற மாதிரி எல்லாமே கொடுத்து சுற்றியும் கைத்தட்டெல்லாம் வாங்கிட்டு கடைசியில் எங்கள் நாட்டுக்கு ஒன்றும் சேராமல் பண்ணுறீங்களே ஐயா, அந்த ஃபண்டு வேறு ஏதாவது யூஸ் பண்ணிருக்காங்க. அந்த இல்லை ஸ்மால் போட் மாதிரி கொடுத்தீங்கன்னா கூட நாங்கள் உள்ளே போய் தாக்கம் நடத்துறது ஈஸியாக இருக்குன்ட்டு யூகே கிட்ட கேட்க, யூகே என்ன சொல்லிட்டாங்கன்னா அந்த ஸ்மால் போட் மூலிமா நீங்கள் ஸ்மக்லிங்கில் ஈடுபடுற ஒரு வாய்ப்புகள் இருக்குது, அதையும் நாங்கள் கொடுக்க மாட்டோம். முன்ன வந்து உக்ரைன் இப்போ இல்லை, ஸ்மக்லிங்கில் யூஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நான் 3 செய்திகளோட சொல்லி முடிச்சிடுறேன். ஒன்று, நைஜீரியில் இருக்கக்கூடிய 1000 வீரர்கள் நைஜீரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்கா நிலைகளை இந்த மந்த் எண்டுக்குள்ளார, ஏப்ரல் எண்டுக்குள்ளார காலி பண்ண சொல்லியிருந்தாங்க அமெரிக்காவை. அவங்க 1000 வீரர்களை வெளியேற்றுறாங்க, நாங்கள் கிட்டத்தட்ட கிளம்புறோன்ட்டாங்க. ஸோ ஆப்பிரிக்காவில் ரஷ்யானுடைய கை வந்து மிகப்பெரிய அளவு ஓங்கி இருக்கிறது. 500லேருந்து 600 வீரர்கள் வந்து இறக்கியிருக்கிறாங்க அந்த நைஜீரியாவுக்குள்ளார. ஸோ இது மிகப்பெரிய பேக்ட்ராப்பாக ஏற்படுகிறது. அடுத்து என்ன பொருளாதாரத்தில் போடலான்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அர்மீனியா அசர்பைசானோட பிரச்சனையில் அர்மீனியா 5 கிராமங்களை அசர்பைசான் கொடுப்பதற்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் வேலையில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நாங்கள் அசர்பைசான்கிட்டலாம் போக மாட்டோம், நாங்கள் இருந்தால் அர்மீனியாவில் தான் இருப்போம், எங்களுக்கு அங்கே பாதுகாப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து பெரிய போராட்டம், எந்த ஒரு வாகனத்தையும் உள்ள விடாமல் மக்கள் பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.